Hi hello friends, welcome back to my YouTube channel. வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரியே சூப்பரான ஒரு வீடியோ எடிட்டிங் வந்து ரொம்ப சிம்பிளாக உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி வீடியோ வந்து எப்படி பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறத சொல்லிட்டு வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ணுறது alight motion application வந்து தேவையான ஆப் லிங்க் வந்து வேணும்னா இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணிக்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுறதா இருக்கும். இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து எப்படி நீங்கள் வந்து லிங்க் ஃபைண்ட் பண்ணுறது, எப்படி ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணுறது சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான வீடியோ டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. செக் பண்ணிவிட்டு ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகே, அப்படியே மேலே அப்படியே ரைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் லேயர், சம் லிரிக்கல் லேயர்லாம் இருக்குது. ஓகே, இருக்கட்டும். மேலே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் கேமரா 2ன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தா லெஃப்ட் சைட் டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி பார்த்தா செகண்டாக வந்து ரொட்டேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு வால்யூம் வந்து மேலே வந்து +90 வந்து செட் பண்ணுங்கள். மைனஸில் கீழே போயிடாதீங்க. மேலே வந்து அப்படியே மேலே வந்து போங்க. மேலே பண்ணால் +90 செட் பண்ணுங்கள். ஓகேங்களா? செட் பண்ணிவிட்டு சைடில் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த கேமராக்கான ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிங்க. ஓகேங்களா? ஆன் பண்ணிவிட்டு அப்படியே நெக்ஸ்ட் வந்து இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க. டைமில் பார்த்தீங்கன்னா 2:20 வந்திருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து இருங்க, நான் மினிமைஸ் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெக்டாங்கிள் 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 சொல்லிட்டு பார்த்தா வந்து ரெக்டாங்கிளுக்கான லேயர்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு ரெக்டாங்கிளுக்கான லேயர் வந்து முடியும். ஓகேங்களா? இதுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு டபுள் புக் மார்க் வந்துருக்கும். ஓகேங்களா? இதுக்குள்ளே வந்து நான் இப்போ சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. இந்த ரெக்டாங்கிளுக்கு கீழே இருக்கிற இமேஜில் கரெக்டாக நெக்ஸ்ட் இருக்கிற ரெக்டாங்கிள் இமேஜ் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இருக்கிற ரெக்டாங்கிளுக்கு வந்து இமேஜ் ஆட் பண்ணிட்டு என்ன பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல சொல்கிறேன். அதுக்கான எஃபெக்ட் வந்து இங்கே இருக்குது. இந்த லேயர் தான் எஃபெக்ட்டுக்கான லேயர். ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துருங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து ரெக்டாங்கிள் டு ரெக்டாங்கிள் தான் பிக் ஆட் பண்ணாது. நம்ம வந்து ஸ்டார்டிங் புக் மார்க் வந்து ப்ளஸ் சூஸ் பண்ணிக்கலாம். மீடியா வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு இந்த பிக் வந்து நெக்ஸ்ட் புக் மார்க் வரையும் போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் அப்படியே எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துவாங்க. கீழே இருந்துச்சுன்னா ஒரு ரெக்டாங்கிள், அந்த ரெக்டாங்கிளுக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக அந்த ரெக்டாங்கிளுக்கு எடுத்து வந்துட்டிங்களா? எடுத்துன்னு வந்துட்டு இப்போ ஆல்ரெடி ஒரு இமேஜ் எஃபெக்ட்டுக்கான ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு இங்கே ஏற பக்கத்தில் ப்ளஸ் போட்டு டபுள் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துட்டு அந்த இமேஜ் வந்து டிலேட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? டிலேட் பண்ணிட்டு இப்போ நான் கொடுத்த நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அந்த இமேஜை சூஸ் பண்ணிட்டு இந்த லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள், எண்டில் பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு எண்டில் ஒரு ஏரோ இருக்கும். அந்த ஏரோ வந்து ப்ராப்பராக வந்து கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் கொடுத்தோன்னா நம்ம ஷீட் வந்து ஓப்பன் ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினா இதுமாதிரி அந்த இமேஜுக்கு வந்து இது மாதிரி எஃபெக்ட் வந்து ஆட் வந்து ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த எண்டுக்கு இந்த அளவுக்கு எண்டு வந்து போயிடுங்க. ஓகேங்களா? எண்டு போய்ட்டு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு மூணு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த ஸ்கேலை வந்து இருங்க, டேரெக்டாக அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணணும்.
கரெக்டாக இப்போ வந்து இமேஜ் வந்து உங்கள் ஃபிங்கர் யூஸ் பண்ணி அலைன் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? கரெக்டாக நீங்கள் வீடியோ வந்து ஜூம் பண்ணுவீங்களா, அது மாதிரி கரெக்டாக வந்து ப்ராப்பராக வந்து செட் பண்ணுங்கள். இது வந்து கரெக்டாக வந்து செட் ஆக மாட்டேங்குது. நம்ம வந்து இப்படி வந்து செட் பண்ணிப்போம். கேமரா ஆஃப் பண்ணிட்டு வந்து பேக் வந்துட்டு கரெக்டாக வந்து ஃப்ரேம் வந்து கரெக்டாக வந்து சென்டரில் வந்து செட் பண்ணிட்டு கேமரா ஆன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. இந்த left side to right side வந்து போகுது, நம்மளே கன்ஃபியூஸ் வந்து. ஓகே, இந்த மாதிரி செட் பண்ணிங்க, ஓகேங்களா? செட் பண்ணிட்டு இதே மாதிரி ஒரு ஒரு லேயராக வந்து கரெக்டாக வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி செட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு இது வரையும் அந்த இமேஜ் இந்த ரெக்டாங்கிள் வரையும் அது மாதிரி இமேஜ் வந்து ஃபாலோ வந்து பண்ணி ஆட் வந்து பண்ணிப்பீங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்துருங்க. இங்கே வந்து எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கா, இங்கேயும் சேம் அதே ஸ்டெப்பு தான். இமேஜ் லேயர் வந்து லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இமேஜ் வந்து ஆட் பண்ணிங்க, ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த இது இருக்குல்ல ரெக்டாங்கிள், அந்த ரெக்டாங்கிளுக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு பேஸ்ட் சைடில் வந்து போய்ட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் லெஃப்ட் ஆஃப் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா இதுமாதிரி வந்து இமேஜுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் வந்து ஆகும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் வந்து போயிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் இதில் கிளிக் பண்ணிவிட்டு கரெக்டாக இமேஜ் வந்து மாதிரி அலைன் பண்ணி செட் பண்ணிங்க, ஓகேங்களா? இங்கே கூட ஸ்டார்டிங்கில் வந்து பேலன்ஸ் ஆகல, அது வந்து நம்ம கரெக்டாக மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்மில் கூட கரெக்டாக அலைன் வந்து பண்ணி இது மாதிரி வந்து ப்ராப்பராக அலைன் பண்ணி செட் வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதே மாதிரி எல்லா இடத்துலையும் இமேஜ் வந்து பிக்கை வந்து பர்ஃபெக்டாக ஆட் பண்ணிட்டு இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து எடுத்துக்கோங்க. பிக்கை வந்து கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிங்க, ஓகேங்களா? இதே மாதிரி எல்லா ரெக்டாங்கிள்லையும் பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெக்டாங்கிளுக்கான இருக்கும். அது வந்து சைடில் இங்கே கண்ணாப்ஷன் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு இந்த கேமரா விசிபிள் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு ஏரோக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு மேலே இருக்க ரைட் டாப்பில் ஏரோக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ டாப் செலக்டாக செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. டாடா பாய்.